அதிக வரி விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீது கோபத்தில் இருக்கும் பிரதமர் மோடி, அமெரிக்காவில் நடக்கும் ஐநா கூட்டத்திற்கு நான் வரமாட்டேன் என சொல்லி ட்ரம்புக்கு ஷாக் கொடுத்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.
அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருப்பதாக குற்றம் சாட்டிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பழிக்கு பழி வாங்குவதாக சொல்லி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதித்தார். அதன் பிறகு ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடுதலாக 25% வரி விதித்து பரபரப்பை கிளப்பினார். இதன் மூலம் மொத்தமாக இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டு வருகிறது. அதிக வரி விதிப்பதன் மூலம் சீனா மற்றும் இந்தியாவை கண்ட்ரோலில் எடுத்து ரஷ்யாவுக்கு செக் வைக்கலாம் என ட்ரம்ப் கணக்கு போட்டார். அதிபர் ட்ரம்பும் பிரதமர் மோடியும் நல்ல உறவில் இருந்த நேரத்தில் ட்ரம்ப் இந்தியாவுக்கு அதிக வரி விதித்தது மோடிக்கு கோபத்தை கொடுத்தது. மோடி இறங்கி வருவார் என ட்ரம்ப் நினைத்த நிலையில் அமெரிக்காவை தாண்டி வர்த்தகத்தை விரிவு செய்வதில் கவனம் செலுத்தி வருகிறார் மோடி. இந்த நிலையில் அமெரிக்காவில் இந்த மாத இறுதியில் நடக்கும் ஐநா பொதுக்கூட்டத்திற்கு பிரதமர் மோடி செல்ல மாட்டார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செப்டம்பர் 23 முதல் 29ஆம் தேதி வரை உயர்மட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பிரேசிலை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபராக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு செப்டம்பர் 23ஆம் தேதி ஐநா கூட்டத்தில் முதல் முறையாக உரையாற்றுகிறார். இதில் கலந்து கொண்டு உரையாற்றுபவர்களின் தற்காலிக பட்டியல் கடந்த ஜூலை மாதம் வெளியாகியிருந்தது. அதில் பிரதமர் மோடி கலந்து கொள்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது வெளியான பட்டியலில் இந்தியா சார்பில் அமைச்சர் கலந்து கொள்வார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக வரி விதிப்பால் அப்செட்டில் இருக்கும் பிரதமர் மோடி அமெரிக்க பயணத்தை ரத்து செய்துள்ளதாக சொல்கின்றனர். ட்ரம்ப் மீது தனக்கு இருக்கும் அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக இந்த கூட்டத்தில் மோடி கலந்து கொள்ள வேண்டாம் என முடிவெடுத்துள்ளார். இறுதி பட்டியல் வெளியாகும் வரை அதில் மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. வரி மூலம் இந்தியாவை வழிக்கு கொண்டு வர நினைத்த ட்ரம்புக்கு பிரதமர் மோடியின் நடவடிக்கைகள் ஷாக்கை கொடுத்துள்ளதாக சொல்கின்றனர்.
Taste Daily. Taste the Daily.